ஹாய் கைஸ், இன்றைக்கி வந்து நான் வந்து ஓஎம்ஆர்லேருந்து இங்கே சந்தோஷ்புரம் கிரவுண்ட் வரைக்கும் RAPIDO புக் பண்ணேன் ஆட்டோவில் தான். பட் பார்த்தீங்கன்னா நம்ம அண்ணன் இருக்கார். ஸோ அவர் வந்து ரேப்பிடோட ஆப்பில் வந்து ஓடிபி என்ட்ரு பண்ணிட்டு ட்ரிப்பையும் ஸ்டார்ட் பண்ணிட்டார். பட் அவர் வந்து கரெக்டாக மீட்டரும் ஆன் பண்ணார். அவரோட ப்ராப்பரான அந்த கவர்மெண்ட் ரேட் மீட்டரை ஆன் பண்ணிவிட்டு அவர் வந்து ரேப்பிடோவில் வர ரேட் வேணால் நீங்கள் வந்து மீட்டரில் வர ரேட்டே கொடுங்க அப்படின்னாரு. ஸோ வந்து பார்த்தோம், கரெக்டாக RAPIDOவில் வந்து 200 சம்திங் காமிச்சது. அவரோட மீட்டர் வந்து 136 கரெக்டாக காமிச்சிருக்கு. அவர் இந்த இனிஷியேட்டிவ் எடுத்து பண்ணியிருக்காரு. ரீசன் வந்து இந்த கார்ப்பரேட் கம்பெனிஸ் வந்து தேவையில்லாமல் சார்ஜஸ் நிறையா போடுறாங்க, ப்ளஸ் பெனிஃபிட் யாருக்குமே இல்லாமல் போகுது. அதுவும் இல்லாமல் வந்து ஆட்டோ டிரைவர்ஸ்க்கு ரொம்ப அதுக்கு லாஸாகவும் இருக்குன்றதுனால அவர் இந்த இனிஷியேட்டிவ் எடுத்திருக்காரு.
4 நாளைக்கு முன்னாடி நான் தான் வந்து நம்ம சோழிங்கநல்லூர்லேருந்து பெரும்பாக்கம் ட்ராப் பண்ண ஒரு கஸ்டமரை RAPIDOவில் புக் பண்ணியிருந்தாங்க. கிட்டத்தட்ட வந்து 200 ரூவா பில் ஆகிடுச்சி. 200 ரூவா பில் வந்தது. நம்ம மீட்டரில் பார்த்தீங்கன்னா 140 ரூபா சம்திங் தான் வந்தது. அந்த மீட்ரு மாதிரி கிட்டத்தட்ட ஒரு 40 கஸ்டமர்கிட்ட கிட்டத்தட்ட ஏற்றி இறக்கியிருக்கேன். அதுவும் நம்ம அரசாங்கம் கொடுத்த மீட்டரில் பார்த்தீங்கன்னா அந்த பேர் பார்த்தீங்கன்னா நம்ம கொடுக்குற நம்ம இப்போ இருக்க ஜென்ரேஷனுக்கு இந்த ஆன்லைனில் கொடுக்குற மீட்டருக்கும் இந்த மீட்டரில் அதாவது நிறைய பேர் சொன்னாங்க. அதாவது அரசாங்க அதிகாரிகிட்ட போய்ட்டு நாங்கள் கேட்கும்போது பார்த்தீங்கன்னா மீட்டரே போட மாட்டேங்கிறீங்க அப்படிங்கிறீங்க மாதிரி ரேட்டு ஏற்றவே இல்லை, இது வரைக்கும் ஏன் ஏற்றலை? அதாவது கேட்டோம், ரேட்டு வந்து நீ ஏற்றாமல் இருக்காங்க சார், அதனால தான் மீட்ரு போட்டு பயன்படுத்த முடியல அப்படின்னு சொன்னோம். அது யார் மீட்ரு போட்டு பயன்படுத்துகிறீங்க அப்படின்னு கேள்வி கேட்டாங்க. அவங்க கேள்வி கேட்ட விதமாக நான் ஒரு 4 நாள் ஓட்டி அது எப்படி ரிசல்ட்டு என்ன, ஏன்னா நான் வந்து ஆரம்ப 2013 இதே மீட்ரு போட்டு தான் வண்டியை ஓட்டினேன். கிட்டத்தட்ட OLA இப்போ OLA வந்து உள்ளே ஸ்டார்டிங் ஆகும்போதுமே மீட்ரு போட்டு 10 ரூபா வாங்கிக்கோங்க சொல்லி தான் அந்த உள்ளேயே வந்தாங்க. இன்றைக்கி அவங்க டிஜிட்டல் மீட்ரு ஆக்கிட்டாங்க. ஆனால் இந்த மீட்டரை 2013 நான் வண்டி எடுக்கும்போது இந்த மீட்ரு ரேட்டுக்கு இன்றைக்கி ரேட்டு நான் பயன்படுத்தும் போது கிட்டத்தட்ட இன்றைக்கி ஒரு ரைடு நான் வந்து UBERல எடுத்தேன். 140 127 ரூபா பில்லு. ஆனால் என்னோடய சவுண்ட் பாக்ஸில் வந்து என்னோடய லாஸ்ட் டிரான்சாக்ஷனோட கேட்கேன் 94 ரூபா வந்திருக்கு. எப்படி ஓட்ட முடியும் பாருங்கள்.
Last transaction 94 rupees received on BharatPe.
பார்த்தீங்கன்னா இப்படி இந்த அமௌண்ட்டுக்கு 8 கிலோமீட்டர் போயிருக்கேன். இந்த ரேட்டுக்கு 94 ரூபா பில்லுக்கு கஸ்டமருக்கு 94 ரூபா தான் வாங்கியிருக்கேன். எங்கள் வண்டியில் வந்த கிட்டத்தட்ட 4 நாள் பயணித்த கஸ்டமருக்கு தெரியும், நான் வந்து மீட்ரு போட்டு தான் ஆன்லைனில் எவ்வளோ அமௌண்ட் வந்தாலுமே மீட்ரு போட்டு தான். அந்த மீட்டரில் நான் இன்றைக்கி பயன்படுத்தினேன்னா என் பொண்டாட்டி பிள்ளையும் சரி, என் வண்டியும் சரி, எங்கள் குடும்பத்தையும் சரி, நான் ஒரு ஆள் தான் சமாளித்து பார்க்குறேன். அதை நான் பார்த்தேன்னா நான் நடுத்தெருவில் பிச்சை தான் எடுக்கணும், வேறு வழியே இல்லை. இதுலேயும் வந்து நிறைய ஆட்டோ ஓட்டுநருக்கு நான் என்ன சொன்னேன்னா, இதை ஓட்டி வந்து மக்கள்கிட்ட காட்டணும், ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தணுங்கிறதுக்காக தான் இந்த மீட்டரை போட்டேன். ஆட்டோ நண்பர்கள்லாம் என் மேலே கோச்சிக்காதீங்க. இது வந்து இந்த ரேட்டு போட்டு நான் உங்களை ஓட்ட சொல்லலை. இதை ஓட்டுனா நம்மளுக்கு என்ன பாதிப்பு அப்படிங்க இருக்கிறத மக்களுக்கு தெரிவிக்கணும் அப்படிங்கிறதுனால தான் இந்த மீட்டரை போட்டு 4 நாள் பயன்படுத்தினேன். இனிமேல் என்னோடய வண்டியில் புக் பண்ணிங்கன்னா ஆன்லைனில் என்ன காட்டுதோ அந்த சவாரி தான் காசு வாங்குவேன், கூடுதலாகவும் வாங்குவேன். அதே மாதிரி ஆட்டோ மீட்டரில் வந்தீங்கன்னா மீட்டரில் வர்ற காசை விட 100 ரூபா அதிகமாக தான் வாங்குவேன். ஏன்னா எனக்கு இது கட்டுப்படி ஆகாது. ஒருவேளை நீங்கள் திருத்தி கொடுத்தீங்கன்னா இந்த மீட்டரில் இன்றைக்கி இருக்க விலைவாசி படி திருத்தி கொடுத்தீங்கன்னா இதை நான் ஓட்ட தயாராக இருக்கேன். ஆட்டோ ஓட்டுநர் எல்லாருமே தயாராக இருக்காங்க. நன்றி, வணக்கம்.